அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது நபிமார்களின் நற்போதனைகள் பாகம் 34, உணவை உற்பத்தி செய்வது சம்பந்தமான ஒரு நபிமொழி. அதாவது யாரிடம் நிலம் இருக்கிறதோ அவர் அதில் தாமே பயிரிடட்டும். நிலம் இருக்கிறவங்க பயிர் செய்யட்டும், விவசாயத்தில் உழைத்து விவசாயம் செய்யட்டும் இல்லையா? அதற்கு இயலாதவர்கள், பயிரிட தமக்கு விருப்பம் இல்லாதவர்கள் அந்த நிலத்தை தன்னுடைய பிற சகோதரருக்கு பயிரிட கொடுத்து உதவட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் 317வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இப்போ நிலங்களை வந்து சும்மா போட்டு வைக்காமல், வசதி வாய்ப்பு உள்ளவங்கள்ட்ட நிறையா நிலம் இருக்குது, அதை ஒன்றுமே செய்யறதில்ல, அப்படியே கிடக்கும். அதனால் பல விபரீதங்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்குது இல்லையா? அன்றைக்கே இதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி செய்யாதீங்க, நிலவளங்கள் இருந்தால் நீங்கள் அதில் வந்து விவசாயம் பண்ணுங்க, அப்படி உங்களால் இயலையா, செய்ய முடியலையா, பிற சகோதரர்கள்ட்ட கொடுத்து அதை விவசாயம் செய்யும்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விவசாயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்த ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். ஏன்னா மனிதனின் அத்தியாவசிய தேவையான உணவை உற்பத்தி செய்வதில் மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. ஆனால் இன்று பொருளாதார மண்டலம் என்ற பெயரில் இயந்திர உற்பத்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன, அழிக்கப்பட்டு வருகின்றன. இதனால் வருங்காலத்தில் உணவு உற்பத்தி கடுமையாக குறைந்து மிகப்பெரிய பஞ்சம் ஏற்படுவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான வழிகள் இன்றைக்கு ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் திறந்து விட்டு கொண்டே போகிறார்கள். விவசாயத்தை அடைத்து முழுமையாக ஒழிப்பதற்கான முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. இது போன்ற நிலை ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் விவசாய நிலத்தை சும்மா போடாமல் உணவு உற்பத்தி செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. அல்லது மற்ற சகோதரருக்கு வழங்கி உணவு உற்பத்தியை பெருக்க என்ன நம்ம அந்த சகோதரர் பயன்பெறவும் மக்கள் பயனடையவும் என்ன நம்ம உதவிட வேண்டும் என்றும் உதவி செய்ய வேண்டும் என்றும் நமக்கு இஸ்லாம் பணிக்கிறது. உணவு உற்பத்தி எவ்வளவு அவசியம் என்பதையும் வீணாக நிலங்கள் இருக்கக்கூடாது என்பதையும் இந்த நபிமொழி தெல்ல தெளிவாக நமக்கு உணர்த்துகிறது. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.